A3 copier பேப்பரில் A3 நோட்டீஸ்க்கான design size அகலம் 272, உயரம் 395. டிசைன் செய்யறதுக்கு முன்னாடி பேஜ் சைஸை 12க்கு 18ன்னு மாற்றிக்கணும். அண்ட் then gripper margin 30 வச்சா போதுங்க. பிரிண்டிங் அடித்தோம்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. A3 copier பேப்பரில் A3 notice வைடாக செய்யறதுக்கான design size அகலம் 395, உயரம் 272 mm. டிசைன் செய்யறதுக்கு முன்னாடி பேப்பர் சைஸை 18க்கு 12ன்னு மாற்றிக்கணும். கிரிப்பர் மார்ஜின் 30 mm வச்சு பிரிண்டிங் செஞ்சோம்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. A3 நோட்டீஸை டெமி பேப்பரில் டிசைன் செய்யும் பொழுது அதுக்கான Design Size அகலம் 260, உயரம் 407 mm. டிசைன் செய்யறதுக்கு முன்னாடி பேஜ் சைஸை 12க்கு 18ன்னு மாற்றிக்கணும். டாப்பில் 30 mm கிரிப்பர் மார்ஜின் வச்சு பிரிண்டிங் அடித்தோம்னா பிரிண்டிங் பர்ஃபெக்டாக இருக்குங்க. A3 நோட்டீஸை டெமி பேப்பரில் ஒய்டாக டிசைன் செய்யும் பொழுது அதுக்கான Design Size அகலம் 407, உயரம் 260 mm. டிசைன் செய்யறதுக்கு முன்னாடி பேஜ் சைஸை 18க்கு 12ன்னு மாற்றிக்கணும். 30 mm கிரிப்பர் மார்ஜின் வச்சு பிரிண்டிங் அடித்தோம்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. டெமி பேப்பரில் 4 பேஜஸ் டிசைன் செய்வோம். சிங்கிள் ஃபோல்டு நடுவில் வரும். ஃப்ரண்ட் சைடில் வந்து ஃபஸ்ட் பேஜும் ஃபோர்த் பேஜும், பேக் சைடில் செகண்ட் பேஜும் தேர்ட் பேஜும் டாலில் செய்கிறதுக்கான Design Size அகலம் 193, உயரம் 260 mm. டிசைன் செய்யறதுக்கு முன்னாடி பேஜ் சைஸை 18க்கு 12ன்னு மாற்றிக்கணும். 30 mm கிரிப்பர் மார்ஜின் வச்சு பிரிண்டிங் செஞ்சோம்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. டெம்மி பேப்பரில் A3 bill book டாலுக்கான Design Size அகலம் 265, உயரம் 398 mm. பைண்டிங் மார்ஜின் 25 mm, கிரிப்பர் மார்ஜின் 40 mm வச்சு பாலிமாஸ்டர் பிரிண்டிங் எடுத்தோம்னா பிரிண்டிங் பர்ஃபெக்டாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு மிக்க நன்றி.